சென்னை சூளை வழியாக கூடுதல் பேருந்துகளை இயக்க வேண்டும் என எழும்பூர் தொகுதி திமுக எம்எல்ஏ பரந்தாமன் சட்டமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். சட்டமன்றத்தில் பேசிய பொழுது பொதுமக்கள் நலன் கருதி சென்னை சூளை வழியாக மாநகர பேருந்து சேவைகள் கூடுதலாக இயக்கப்படுமா என்று அவர் வினவினார். வள்ளலார் நகர் முதல் யானை கவுனி வழியாக இயக்கப்பட்ட மாநகர பேருந்து அங்கு நடைபெறும் பாலப்பணிகளால் நிறுத்தப்பட்டு விட்டதாகவும் அது மீண்டும் இயக்கப்படுமா என்றும் பரந்தாமன் எம்எல்ஏ கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் இதுகுறித்து ஏற்கனவே எம்எல்ஏ பரந்தாமன் தன்னிடம் கடிதம் அளித்திருப்பதாக தெரிவித்தார். அது பற்றி மாநகர போக்குவரத்து அலுவலர்கள் ஆய்வு செய்து வருவதாக கூறிய அமைச்சர் இன்னும் இரண்டு மாதங்களில் பாலப்பணிகள் முடிந்த பிறகு பேருந்து இயக்கப்படும் என்று பதிலளித்தார். அப்பொழுது தொகுதி மக்கள் எம்எல்ஏ பரந்தாமனை வாழ்த்துவார்கள் என்றும் அமைச்சர் சிவசங்கர் கூறினார்.
வண்டி தடம் எண் முப்பத்தி நாலு திருவொற்றியூர் டு அம்பத்தூர், தடம் எண் ஏழு இ பிராட்வே டு அம்பத்தூர், தடம் எண் முப்பத்தைந்து பிராட்வே டு அயனாவரம். இந்த பேருந்துகள் எல்லாம் எழும்பூர் தொகுதி சூளை வழியாக செல்லுகிறது. இவற்றுக்கு கூடுதல் சேவை தேவைப்படுகிறது என்று பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை வரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வழித்தடங்களில் உள்ள பேருந்துகளின் கூடுதல் சேவை இயக்கப்படுமா என்பதை மாண்புமிகு அமைச்சரிடத்தில் கேட்க விரும்புகிறேன். அதோடு நான்கு டி என்கின்ற வழித்தடம் வள்ளலார் நகர் டு காயிதே மில்லத், இது முன்னாடி எலிஃபென்ட் கேட் வழியாக போயிட்டு இருந்தது. அந்த பிரிட்ஜ் ஒர்க் நடக்கிறதுனால பழைய நடராஜ தியேட்டர் வழியாக திருப்பி இயக்கப்பட்டிருந்தது. அந்த இயக்கமும் கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த சேவை நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அந்த ஃபோர் டி பஸ் மீண்டும் இயக்கப்படுமா என்பதையும் தங்கள் மூலமாக மாண்புமிகு அமைச்சரிடத்தில் அறிய விரும்புகிறேன்.